பாலஸ்தீன் அங்கீகரிப்புனா அது ஹமாஸ் தலைமையிலான காசாவா, ஃபட்டா தலைமையிலான மேற்கு கரையாங்கிற பிரச்சனைகள் எல்லாம் கூட முன்னுக்கு வருது. ஒவ்வொரு முறை ஐக்கிய நாடுகள் சபையில் தீர்மானம் வரும்போதும் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி, ரத்து அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா அந்த தீர்மானத்தை தோல்வியுறச் செய்யுது அப்படிங்கிறத. ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு இஸ்ரேல் அறிவிச்சாலும் இன்னும் அங்கு சண்டை நடக்கிறது. போர் வந்து அவ்வளவு எளிதாக முடியக்கூடிய விஷயமா அது இல்லை. பாதிக்கப்படுவது முழுக்க பொதுமக்கள் தான் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு முப்பத்தி ஆறாயிரம் பேர் இது வரைக்கும் இறந்திருக்காங்கிறாங்க. அதுல ஒரு பத்தாயிரம் பேர் குழந்தைகள் வேற.
Dialogue Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட இணைந்திருப்பவர் முன்னாள் ராணுவ வீரர் கணேஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து அதிகமாக பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தான் வந்து இப்போ வரைக்குமே நீடிச்சிட்டு இருக்கு. பல இடங்கள்ல இருந்து, பல நாடுகள்ல இருந்து, பல அரசியல் தலைவர்கள்ல இருந்து கண்டனங்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. சில இடங்கள்ல போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ச்சியா அந்த இஸ்ரேல் பாலஸ்தீன போர் நடந்துட்டு இருக்கு. இப்ப ரஃபா மீது தாக்குதல் வரைக்கும் வந்துருச்சு.
இதுல நான் வந்து தொடங்குவதற்கு முன்னால ஒரு சின்ன சம்பவத்தை குறிப்பிட விரும்புறேன். ஜோஸ் பால் அவர் வந்து அமெரிக்க நாடாளுமன்ற இராணுவ விவகாரங்களுக்கான குழு அதனுடைய இயக்குனர். அவர் பேர் ஜோஸ் பால். கடந்த ஆண்டு, அதாவது இந்த தாக்குதல் தொடங்கின உடனே சில நாட்களிலேயே அவர் தன்னுடைய பதவியை விட்டு விலகிறார். ஏன் விலகிறார்னா, இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் ரொம்ப கொடூரமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பதவி விலகிறார். அதாவது ஒரு பதினோரு ஆண்டுகளாக இந்த மேற்கு ஆசிய நாடுகளுக்கு ஆயுதங்களை வழங்குவதற்கான பொறுப்பு, வழங்குவதுன்னா விற்பது, விற்பதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழுவின் இயக்குனர் அவரு. அவராலேயே அந்த கொடூரமான தாக்குதல்களை தாக்கு பிடிக்க முடியவில்லை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கொடூரமா மாறி இருக்கு இஸ்ரேலிய தாக்குதல் அப்படின்னு நமக்கு அது காட்டுது. அஹ் கொஞ்சம் நம்ம பின்னாடி போனோம் அப்படின்னு சொன்னா, இந்த ஆக்சுவலா இது எங்க இருந்து வருதுன்னா, யூதர்களுக்குன்னு ஒரு தனி நாடு வேணுங்கிற ஒரு ஆஹ் திட்டத்துல இருந்து இந்த இஸ்ரேலுங்கிற நாடு உருவாக்கப்படுது. அதுதான் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகளாக இருந்தது. அஹ் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல அது கொஞ்சம் அதிகரிக்குது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஒரு புதிய ஒரு கொடியவே அவங்க வந்து உரு நாடு இல்லை, ஆனா ஒரு கொடியவே அவங்க வந்து உருவாக்குறாங்க. அவங்க வந்து ஒரு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலுல ஒரு விரிவான அறிக்கை ஒண்ணு வெளியிடப்படுது. இதெல்லாம் நடக்குது. ஆனா ஆங்கிலேயுடைய காலனி ஆதிக்கத்துக்கு உட்பட்டு அவங்க இருக்காங்க. அந்த ஒரு ஒரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, அங்க ஒரு ஜியோன் மலைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜியோன் மலை இருக்கக்கூடிய பகுதியில குடியேற விரும்புபவர்கள் எல்லாம் தங்களை எப்படி அழைச்சிக்கிட்டாங்க அப்படின்னா, ஜியோனின் காதலர்கள் அப்படின்னு அழைச்சி கேட்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனா அந்த அந்த ஜியோனிசம், அந்த தேசியவாதம் ஒரு மிகப்பெரிய பயங்கரவாதமாக எப்ப மாறுது அப்படின்னு சொன்னா இந்த இருபதாம் நூற்றாண்டுல அது அப்படி மாறுது. பாலஸ்தீனர் மீதான தாக்குதல்கள் காலனி ஆதிக்கத்திலேயே அது தொடங்கிருது. பாலஸ்தீன உரிமைகளுக்கான குரல்கள் அப்பவே அது எழுந்துக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லயே காந்தியடிகள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு நிலை எடுத்து பேசுறாரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். எப்ப பிரச்சனை வந்து முற்றுது அப்படின்னு சொன்னா, இரண்டாம் உலக போருக்கு பின் இஸ்ரேலுக்கு சுதந்திரம், இரு நாடுகள் உருவாக்கப்படல, அதுதான் பிரச்சனையா மாறுது. இஸ்ரேல் பாலஸ்தீன் இரு நாடுகள் உருவாகி இருந்தா இந்நேரம் நிலைமை வேறு மாதிரி இருந்திருக்கும். இஸ்ரேலுக்கு ஒரு நாடு மட்டும் ஆஹ் அங்கீகரிக்கப்பட்டு பாலஸ்தீனம் என்ற பகுதி ஒரு நாடாக அங்கீகரிக்கப்படாமல் போகுது. இதுல என்ன ஆகுதுன்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்திலிருந்து தொடர்ந்து இது இந்த பாலஸ்தீன பகுதிகள் ஆக்கிரமிக்கப்படுது. நீங்க இந்த பாலஸ்தீன உரிமைக்காக போராடக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பிஎல்ஓ பாலஸ்தீன விடுதலை அமைப்பு, அதான் பின்னாடி யாசர் அரஃபாத் தலைமையில போராடிய அமைப்பு, அந்த அமைப்பு உருவாக்கப்படுது. அது அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முக்கியமான காலம் அது. அப்ப ஐக்கிய நாடுகள் சபை என்ன பண்ணா இரு நாடுகள்ங்கிறது அங்கீகாரம் கொடுக்குது. அந்த இரு நாடு அங்கீகாரத்துக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கிழக்கு ஜெருசலேம் தலைநகரா இருக்கும் பாலஸ்தீனத்துக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் எல்லைகள் எல்லாம் வரையறுக்கிறாங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல ஒரு மிகப்பெரிய போரை இஸ்ரேல் அறிவிக்குது. நிறைய ஆக்கிரமிப்பு நடக்குது. அதாவது ஐக்கிய நாடுகள் சபை சொல்லுது ஜெருசலேத்தை த தலைநகராக கொண்டு பாலஸ்தீனம் இயங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இன்னொரு பக்கம் அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா அந்த ஜெருசலேத்தை இஸ்ரேலின் தலைநகராக அங்கீகரித்து அங்க அமெரிக்க தூதரகத்தை அது தொடங்குது. இப்படி அந்த விவகாரத்துல அமெரிக்காவுடைய ஆதரவுங்கிறது அது தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இந்த அமெரிக்காவுடைய ஆதரவுங்கிறதுக்கு நீங்க பின்புலம் என்ன அப்படின்னு சொன்னா, மேற்கு ஆசிய நாடுகள், குறிப்பா அரபு நாடுகளை கட்டுப்படுத்த அங்க ஒரு ஆள் தேவைப்படுது. நீங்க வந்து இந்த புறக்காவல் நிலையம்னு சொல்லலாம். அதை இஸ்ரேல் அமெரிக்காவின் புறக்காவல் நிலையமா அது இயங்கிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம இப்ப. ஆனா ஒரு வேற ஒரு பிரச்சனை அங்க என்ன வருது அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தல்கள் நடக்குது. அதுவரையிலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மட்டும்தான் அங்க பாலஸ்தீனிகளை பிரதிநிதித்துவப்பட்டு இருந்தது. ஆனா இங்க என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா, ஹமாஸ் அமைப்பு முதன்முறையாக தேர்தலில் வெற்றி பெறுது. அதை ஃபட்டா அமைப்பு, அதான் பிஎல்ஓ உடைய அரசியல் அமைப்பு, அது ஒத்துக்க மாட்டேங்குது. சர்வதேச சமூகம் ஹமாஸை ஏத்துக்காது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி ஏழுல ஃபட்டாவுக்கும் ஹமாஸுக்கும் போர் துவங்குது. ஒரு மிகப்பெரிய அழிவு அது ஏற்படுது உள்நாட்டு. இதுல என்ன ஆகுதுன்னா, அந்த மேற்கு கரை பகுதியை ஃபட்டாவும் காசா பகுதியை ஹமாஸும் எடுத்துக்கிட்டு அவங்க நிர்வாகத்தை நடத்துறாங்க. இதுதான் இப்ப அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. பாலஸ்தீன் அங்கீகரிப்புனா அது ஹமாஸ் தலைமையிலான காசாவா, ஃபட்டா தலைமையிலான மேற்கு கரையாங்கிற பிரச்சனைகள் எல்லாம் கூட முன்னுக்கு வருது. அதுதான் இன்றைக்கும் இந்த பிரச்சனைகள், இந்த போர் தொடர்வதுங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருப்பது அமெரிக்க ஆதரவு இஸ்ரேலுக்கு தொடருது. ஏன்னா ஒவ்வொரு முறை ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் வரும்போதும் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி, ரத்து அதிகாரத்தை பயன்படுத்தி அமெரிக்கா அந்த தீர்மானத்தை தோல்வியுற செய்யுது அப்படிங்கிறத. நீங்க வந்து இந்த ஐந்து வீட்டோ அதிகாரம் கொண்ட ஐந்து நாடுகள்ல இந்த எந்த ஒரு நாடும் அந்த தீர்மானத்தை ஏத்துக்கலைன்னா, அதாவது நூத்தி தொண்ணூறு நாடுகள் ஆதரிச்சாலும் ஒரு இந்த வீட்டோ அதிகாரம் உள்ள நாடு எதிர்த்தால் அந்த தீர்மானம் தோத்து போகுங்கிற நிலைமை தான் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இன்றைக்கும் அந்த போர் தொடர்ந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம
இதுல வந்து அமெரிக்கா, பாட்னா இந்த மாதிரியான நாடுகள்லாம் வந்து உள்ள வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இது எல்லாமே இந்த அமெரிக்கா, பாட்னா வந்து உள்ள வர்றதுக்கான ரோல் என்னவா இருக்கு?
இல்ல, அமெரிக்காவுக்கு உலகத்துல கிட்டத்தட்ட இப்ப நீங்க ஐக்கிய நாடு சபை உறுப்பு நாடுகளா இருக்கக்கூடிய நாடுகள்ல ஒரு பாதி எண்ணிக்கையிலான நாடுகள்ல அமெரிக்க இராணுவ முகாம்கள் இருக்கு. அமெரிக்காவுடைய பெருநிறுவனங்களுடைய வியாபாரத்திற்கும் எல்லாவற்றுக்கும் யாரு துணை நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னா அமெரிக்க ராணுவம் துணை நிற்குது. நீங்க கொக்கோ கோலா வரலாறே படிச்சோம் அப்படின்னு சொன்னா அமெரிக்க ராணுவம் தான் முதல்ல அதை எடுத்துட்டு வெளியே போயிருக்கு. அதுதான் அங்க விட்டுட்டு வருது, அது விற்பனை மையமா மாறுதெல்லாம் நம்ம வந்து வரலாற்றை நம்ம படிக்கிறோம். இன்றைக்கும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாடுகளுக்கு மேல அமெரிக்க ராணுவ முகாம்கள் இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, இப்ப நான் ஏற்கனவே சொன்னல புறக்காவல் நிலையம்னு, ஒவ்வொரு பகுதியிலும் புறக்காவல் நிலையங்கள் அமெரிக்காவுக்கு தேவைப்படுது. ஏன்னா பல்வேறு நாடுகளை அச்சுறுத்துவதற்கு அங்க ஒரு இடம் தேவைப்படுது. அதுதான் இந்த அமெரிக்காவுக்கும் பிற வளர்ந்த நாடுகளுக்கும் ஒரு ஆதரவான நிலையா அது இருக்கு. அங்க சாதகமான நிலையை உருவாக்குவதற்கு, பயமுறுத்துவதற்குன்னு சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா அப்படி ஒரு நிலைமை இருக்குது. அதற்காக இந்த இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு தேவைப்படுகிறது.
இப்போ வந்து ரஃபா மீது வந்து இப்போ தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. இப்போ அங்கிருந்து அகதிகளா அந்த முகாம்ல எல்லாம் வந்து வான்வழி மூலமா போர் கொடுக்கறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க நாற்பத்தஞ்சு பேர் வந்து மேல உயிரிழந்திருக்கிறதா நமக்கு நியூஸ் வந்து நம்மளால அதெல்லாம் பார்க்க முடியுது. இப்ப இது இது வந்து மக்கள் மத்தியில வந்து எவ்வளவு பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு, அதே மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு, அதே மாதிரி வந்து செய்திகள் எல்லாம் இது எந்த அளவுக்கு பெரிய அளவுல பேசப்படுதா இல்லையா?
இதுல ரஃபாங்கிறது பாலஸ்தீனத்துடைய, அதாவது குறிப்பா காசா பகுதியுடைய தென்கோடியில இருக்கக்கூடிய ஒரு நகரம். அதாவது மக்கள் சிறிது சிறிதாக தள்ளப்பட்டு ரஃபாவுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அங்க அந்த தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த ரஃபா பகுதியில தான் எகிப்துடைய எல்லையும் இருக்கு. சொல்லப்போனா இன்றைக்கு பாலஸ்தீனத்திலிருந்து மக்கள் வெளியேறணும்னா அதற்கு ஒரே வழி ரஃபாவிலிருந்து எகிப்து வழியாக பிற நாடுகளோடையும் தொடர்பு கொள்ளலாங்கிறதான் இப்ப இருக்கிற நிலைமை. நீங்க சொல்ற அந்த தாக்குதல் நடந்தது, அகதிகள் முகாம்ல மேல அந்த தாக்குதல் நடந்தது.
இந்த தாக்குதல்கள் நடந்துட்டு இருக்கும் போது இந்த சர்வதேச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு, இந்த ரஃபா மீதான தாக்குதலை நிறுத்தணும்னு சொல்லி. சர்வதேச நீதிமன்றமும் அதை விசாரித்து விட்டு அந்த தாக்குதல்கள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும்னு ஒரு உத்தரவை பிறப்பிக்குது. ஆனா அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட பிறகு அது என்ன பதில் கொடுக்குறாங்க இஸ்ரேல் அப்படின்னு சொன்னா, இம் உடனடியாக இஸ்ரேல் விமான தளங்கள்ல இருந்து போர் விமானங்கள் கிளம்பி போய் ரஃபா மேல அடுத்த கொண்டு போடுது. இதுதான் நீதிமன்றத்துக்கு அவங்க கொடுக்கிற ஒரு பதிலடியாகத்தான் அது இருந்து. அது அவங்க இதற்கு நீங்க உதாரணத்துக்கு அமெரிக்கா மாதிரியான நாடுகள்ல இருந்து எந்த விதமான கண்டனமும் வரல. ஆனா என்ன, அப்பப்ப வந்து ஆஹ் இந்த கிள்ளிக்குவாங்க, ஆஹ் நீ இப்படி செய்யக்கூடாது, நீ இப்படியா செய்யலாம் அப்படின்னு அவங்க இந்த கிள்ளி வைக்கிற வேலையை மட்டும் அமெரிக்கா அப்பப்ப செய்யும். ஆனா சமீபத்துல அமெரிக்க நாடாளுமன்றத்துல இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்குவது பற்றி, விற்கிறது வழங்குறதுன்னா விற்பது பற்றி அங்க ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டியது இல்லைன்னு அவங்க முடிவா இருக்காங்க. அதனாலதான் கூடுதல் ஆயுதங்களை அவங்க கொடுக்குறாங்க. அப்படிதான். அதே மாதிரி மக்கள் மத்தியில, குறிப்பா மீடியா மத்தியில, சர்வதேச சமூக மத்தியில சர்வதேச சமூக மத்தியில மிகப்பெரிய கோபம் இருக்கு. பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மனநிலை நிலவுது. ஆனா இந்த மனநிலையை எப்படி ஊடகங்கள் கட்டுப்படுத்துது அப்படின்னு சொன்னா, இப்ப பாத்தீங்கன்னா அகதிகள் முகாம் மீது தாக்குதல்னு ஒரு செய்தி இருக்கும், அது நமக்கு கோபத்தை வர வைக்கக்கூடிய செய்தியா இருக்கும். ஆனா பெரும்பாலான ஊடகங்கள் இந்த செய்தி எப்படி போடுறாங்க அப்படின்னு சொன்னா, அக்டோபர் ஏழாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய பயங்கர தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதல்களில் ஒரு பகுதியாக போகுது அப்படியே செய்தி. இது குறிப்பாக மேற்கத்திய ஊடகங்கள்ல இப்படித்தான் அது எழுதப்படுது. அப்ப என்னன்னா, ஒரு ஆயிரத்தி இருநூறு பேரை கொலை செய்த சம்பவம், அந்த சம்பவத்துக்கு பதிலடியா இஸ்ரேல் கொடுத்துட்டே இருக்குன்னு இது ஒரு நியாயப்படுத்துற வேலை. அது கொடூரமான தாக்குதல்ங்கிற செய்தியை போட்டால் கூட அது ஹமாஸ்க்கு பதிலடிங்கிற சேர்த்து சேர்த்து எழுது. நீங்க இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனை அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று துவங்கியது அல்ல, அதுதான் இங்க. ஏன்னா இஸ்ரேல் தொடர், நீங்க நீங்க நடப்பாண்டு கணக்கை மட்டும் எடுத்து பார்த்தா கூட அக்டோபர் ஏழு இல்ல, ஜனவரி ஒண்ணு அக்டோபர் ஜனவரி ஒண்ணுல இருந்து அக்டோபர் ஆறாம் தேதி வரையில் எடுத்துக்கிட்டோம்னா நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் அங்கு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் இஸ்ரேல் ராணுவத்தினால். தொடர்ந்து ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள். அப்ப அதெல்லாம் அவங்க வந்து அதை முன்னிறுத்த விரும்பல. ஒரு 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 தாக்குதல் நடக்குது, அந்த தாக்குதல்ல இருந்து அவங்க அந்த சம்பவத்தை கொண்டு போக விரும்புறாங்க. இதுதான் சர்வதேச அளவுல மீடியாவோட. ஆனா நீங்க நேற்றைக்கு கூட ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில பட்டமளிப்பு விழா நடக்குது. மாணவர்கள் எல்லாம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான பதாகைகளை ஏந்தி மேடையில காமிச்சிட்டு காமிச்சிட்டு அவங்க அவங்களுடைய பட்டங்களை வாங்கிட்டு போறதை நம்ம வந்து பாக்குறோம். நம்ம இது இது ஒரு பக்கம் மக்கள் ஆதரவு. இன்னொன்னு, அமெரிக்காவுல கிட்டத்தட்ட வியட்நாம் போரின் போது ஏற்பட்ட ஒரு எழுச்சி மாணவர் மத்தியில இப்ப இந்த போர்ல ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம வந்து படிக்கிறோம். சர்வதேச அளவுல சர்வதேச சமூகம் கொந்தளிப்பாக தான் இருக்கு, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக தான் இருக்கு.
இஸ்ரேல் இஸ்ரேல் பிரதமர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த போரை வந்து அதாவது எங்களுக்கு தேவையான இலக்கை வந்து நாங்க கொண்டு வர வரைக்கும் நாங்க இந்த போரை நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு பக்கம் சொல்றாரு. அதே சமயம் இன்னொன்னு சொல்றாரு, மக்களுக்கு என்ன மாதிரியான தேவை, அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எல்லாம் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி பாக்குறது?
அதாவது இதுல இரண்டு அம்சங்கள் அதுல வந்து இருக்கு அவர் சொல்றதுல. ஒண்ணு வந்து அவருடைய இலக்கு அப்படின்னு சொல்றாரு. அது அக்டோபர் ஏழாம் தேதி அந்த தாக்குதல் நடந்த பிறகு உடனடியாக நாங்கள் ஹமாஸை நசுக்கி விடுவோம் அப்படின்னு அவர் சொன்னது. அந்த இலக்கை நாங்க வந்து சீக்கிரமே அடைஞ்சிருவோம் அப்படின்னு சொன்னார். இதுல என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க நம்ம ரஃபா பகுதியை பத்தி பேசணும். ரஃபாங்கிறது தென்கோடியில் இருக்கக்கூடிய நகரம். வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நகரங்கள் எல்லாம் ஆஹ் ஹமாஸ் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படின்னு இஸ்ரேல் அறிவிச்சாலும் இன்னும் அங்கு சண்டை நடக்கிறது. அப்ப ஹமாஸ இது வரைக்கும் நசுக்க முடியலைங்கிறது தான் இவ்வளவு நாட்கள் ஆகி, ஏன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஏழு மாதங்களை தாண்டி இன்னைக்கு போயிட்டு இருக்கு நிலைமை. இது ஒண்ணு. அப்ப போர் வந்து அவ்வளவு எளிதாக முடியக்கூடிய விஷயமா அது இல்லை. பாதிக்கப்படுவது முழுக்க பொதுமக்கள் தான் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஒரு முப்பத்தி ஆறாயிரம் பேர் இது வரைக்கும் இறந்திருக்காங்கிறாங்க. அதுல ஒரு பத்தாயிரம் பேர் குழந்தைகள் வேற. இப்படிதான். இன்னொன்னு, இஸ்ரேலிய தாக்குதல் எல்லாம் அகதிகள் முகாம்னு இல்லை, அவங்க வந்து ஆஹ் மருத்துவமனைகள் மேல தாக்குதல்கள் நடத்துறது, குறி குறிவைத்து பொதுமக்கள் மீது தாக்குதல் நடக்குது. இதுதான் இஸ்ரேலுடைய இது. இது பாதுகாப்பை தருமா? முதல்ல அவர் சொல்றாரு, இது வந்து எங்கள் மக்களுக்கு நாங்க பாதுகாப்பை தரணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? ஆஹ் இது பாதுகாப்பை தராதுங்கிறது தான் இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஆஹ் பொதுமக்களுடைய கருத்தாவும் இருக்கு. அங்க ஒரு கடுமையான எதிர்ப்பு இருக்கு இஸ்ரேலுடைய தாக்குதல்களுக்கு. அங்க வந்து மூன்று பிரிவா நீங்க அதை பிரிக்கலாம் இஸ்ரேல்ல. ஒண்ணு வந்து முழுமையாக இந்த பாலஸ்தீனத்தை ஒழிச்சிடணும்னு நினைக்கக்கூடிய கருத்துக்கு ஆதரவும் அங்க இருக்கு. இன்னொன்னு என்னன்னா, அந்த நிலத்தை ஆக்கிரமிச்சா பரவாயில்ல, ஆனா பாலஸ்தீனியர்களை எல்லாம் ஒடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து ஒண்ணு இருக்கு. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, பாலஸ்தீனத்தை சமமாக ஒரு நாடாக அங்கீகரித்து ஒரு சக நாடாக அதை நாம் அதோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் அப்படின்னு கருத்துள்ளதும் அங்க இருக்கு. இது குறிப்பா இடதுசாரி கட்சிகள், அங்க இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள் என்ன கருதுறாங்க அப்படின்னு சொன்னா, எது பாதுகாப்பை தரும்னா அமைதி தான் பாதுகாப்பை தரும். அப்ப போர் நிறுத்தம், சமாதானம், அதற்கு பிறகான அமைதி, இதுதான் பொதுமக்களுக்கு பாதுகாப்பை தரும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் இரு பக்கமும் பாதுகாப்பு, அது அப்ப அதை நோக்கி செல்வ செல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா பெஞ்சமின் நெத்தன்யாகு அதுக்கு உடன்பாடு இல்லை அவருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த தாக்குதலை அவர் ஒரு வாய்ப்பாக பார்க்கிறாரு. அவருக்கு ஒரு பெரிய அரசியல் சரிவு ஏற்பட்டு கொண்டிருந்த நேரத்துல இந்த தாக்குதல் நடத்துது. இப்ப தன்னுடைய அரசியல் செல்வாக்கை மீட்பதற்கான ஒரு வழியாக அதை எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து பாக்குறோம். நம்ம
சென்னையிலிருந்து இஸ்ரேலுக்கு வந்து ஆயுதங்கள்லாம் கப்பல் மூலமா அனுப்பப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நியூஸ்லாம் பார்க்க முடிஞ்சது. ரெண்டு, அதை எதிர்த்து எஸ்எஃப்ஐ மாணவர் சங்கத்திலலாம் போராட்டம்லாம் பண்ணாங்க. இப்படியெல்லாம் இருக்கும்போது இதுல வந்து இந்திய அரசுக்கு இதுல பங்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது எப்படி பாக்குறது?
இந்திய அரசு வந்து ஏற்கனவே இஸ்ரேலுடைய மிகப்பெரிய கூட்டாளி, ஆயுதங்களை வாங்குவதில்லை. இது அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதாவது இஸ்ரேல்ல உற்பத்தி ஆகக்கூடிய ஆயுதங்கள், அதுல நீங்க கணக்கெடுத்துட்டீங்கன்னா அந்த உற்பத்தி ஆகிற ஆயுதங்களை இஸ்ரேலிய இராணுவம் வாங்குவதை விட அந்த அந்த அளவை விட இந்திய இராணுவம் வாங்குவது அதிகமா இருக்கு. அதாவது இஸ்ரேல்ல உற்பத்தி ஆகக்கூடிய அந்த நிறுவனங்கள் உற்பத்தி ஆகக்கூடிய ஆயுதங்கள்ல அதிகமாக வாங்குறது இந்தியாவா இருக்கு, இஸ்ரேல் கூட கம்மியா தான் வாங்கிக்குது அங்கிருந்து. இதுதான் அப்ப நம்ம இங்க இருந்து அந்த ஆயுதங்கள் அனுப்புறது, விற்கிறது, வாங்குறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. பல்வேறு நாடுகள்ல தொழிலாளர்கள் அமைப்புகள் நாங்கள் ஆயுதங்களை கப்பல்களில் ஏற்ற மாட்டோம், வாகனங்களில் ஏற்ற மாட்டோம் இஸ்ரேலுக்கு அனுப்புறதாக இருந்தால் அப்படின்னு சொல்லி மறுத்த நிலையில தான் இங்க அந்த ஏற்பாடு. அதாவது நீங்க அரபு நாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக இஸ்ரேல் தேவைப்படுது, சீனாவை கட்டுப்படுத்துவதற்காக இந்தியாவும் ஜப்பானும் தேவைப்படும் அமெரிக்காவுக்கு. தேவைப்பட்டால் அப்படி ஒரு நாடாக நம்மளை நடத்தி கொள்வார்கள். நாம வேணா நினைச்சுக்கலாம் அமெரிக்காவுக்கு நம்ம ஏதோ நம்ம ஈக்குவல் பார்ட்னர் மாதிரி அப்படியெல்லாம் நடத்த மாட்டாங்க. ஆனா இப்ப நடக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ஜூனியர் பார்ட்னராக நாம் நாம் சேர்ந்து கொள்வதற்கான இது நம்ம முயற்சியை நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இன்னொன்னு என்னன்னா, நீங்க இஸ்ரேலுக்கான ஒரு ஆதரவு மனநிலையை உருவாக்குறதுலையும் இங்க பல்வேறு சக்திகள் இங்க செயல்பட்டு இருக்கணும். அப்ப இந்த இளைஞர்கள் அந்த இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை அனுப்புவதற்கு அனுப்பும் நடவடிக்கைக்கு எதிரான ஒரு போராட்டம்ங்கிறது உண்மையிலேயே வந்து இது ஒரு சர்வதேச ரீதியில தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு போராட்டமாக அமைஞ்சதுதான் நம்ம வந்து பார்க்கணும்.
சார், இவ்வளோ நேரம் உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி sir.
Thank you thank you.